நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். வாங்க, பக்கத்தில் வாங்க, வாங்க.
உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம்னு சொல்லுங்க.
உங்களுக்காக ஒரு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கோமா. நாங்கள்லாம் வந்து இந்த எலெக்ஷன் டைமில் வருவாங்கல்ல, எல்லாமே வந்து ஓட்டு கேட்க வருவாங்க. எல்லாம் அந்த வாக்குறுதி இந்த வாக்குறுதிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஓட்டு வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ஆள் வர மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நாங்கள் கிடையாது. அதுக்கு அவங்க வரல. நாங்கள் சொல்ல நாங்கள் வந்திருக்கிற விஷயம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே எப்படி வெற்றிகரமாக வாழ்றது, எப்படி நல்லா இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு செய்தி தான் சொல்ல போகிறோம். இதுக்கு பிறகு தான் வந்து நல்ல செய்தி. எல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாம் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் இயேசுன்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இயேசுன்னு யாரா தெரியா தெரியாத இருக்கிற ஆட்கள் சொல்லவும் முடியாது. யார் எல்லாத்துக்குமே இயேசுன்ற பேர் வந்து தெரியும் தெரியும். ஆனால் யார் இந்த இயேசுன்றதுல அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு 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 சந்தேகம் இருக்கும். ஏன்னு கேட்டு ஏன் அப்படி நான் உறுதியாக சொல்கிறேன் எல்லாத்துக்குமே அப்படி என்னன்னா, இங்கே இருக்க நாங்கள் எல்லாருமே அந்த மாதிரி தான். நாங்கள் எங்களுக்கு எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே இயேசு யாருன்றது எங்களுக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது தெரியவே தெரியாது. நாங்களும் அந்த மாதிரி குடும்பத்தில் பிறக்காத ஆட்கள். நாங்கள் வாழ்ந்த விதம், நாங்கள் வாழ்ந்த குடும்பம் எல்லாமே வந்து நாங்கள் எல்லாம் யாருமே கிறிஸ்டியன்ஸ் கிடையாது. இப்போ சொல்கிற மாதிரி யாருமே கிறிஸ்டியன்ஸ் இல்லை. நாங்களும் உங்களை மாதிரி இல்லையா, எல்லாமே பக்க சுத்தமான இந்து குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்கிறோம். என் பேர் வந்து சுந்தரம், அப்பா பேர் வந்து திருநாவுக்கரசு, அம்மா பேர் மங்கையர்கரசி. நாங்கள் எங்களுக்கும் இந்த இயேசுன்னு சொல்கிறவங்களுக்கும் எந்த ஒரு சம் சம்மந்தமுமே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தோம் இல்லையா? நல்லா படித்தேன் இல்லையா? நல்லா ப நான் படித்து வந்து இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சிருக்கிறேன் இல்லையா? நேற்று தான் எங்கள் காலேஜில் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன். இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் படித்து இருபத்தஞ்சி வருஷம் ஆனதுனால காலேஜில் ஃபங்க்ஷன் கொண்டாடிட்டு தான் வந்து மதுரையில் வந்திருக்கிறோம். இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு படித்து இல்லையா? நேற்று தான் எங்கள் எங்கள் பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா படித்தோம், நல்லா ஃபேமிலி. அப்பா ரொம்ப கூலி வேலை தான். அப்புறம் சின்ன பாளையம் வர ஆரம்பித்தார். அப்புறம் நாலு பேர் நாங்கள் இன்ஜினியர்ஸ் நல்லா படித்தோம், நல்லா படித்தோம், எல்லாம் நல்லா டிகிரிலாம் முடித்தோம், நல்ல வேலைக்கும் போனோம். நல்லா எல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில் வந்து பெரிய சக்ஸஸ் இல்லை. எங்கள் ரொம்ப பெரிய நம்ம நம் நான் எப்படி வாழணும்னு நினச்சனோ அந்த மாதிரி நான் வாழவே இல்லை. எங்கள் அப்பா எப்படி நான் வாழணும்னு நினச்சாரோ அந்த மாதிரி நான் பெருசாக வாழணும். நல்லா படித்து எல்லாம் படி பண்ணேன். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் தெரியும். இங்கிலீஷ் நல்லா தெரியும், மேக்ஸ் தெரியும், கெமிஸ்ட்ரி தெரியும், நான் படித்த இன்ஜினியரிங் எல்லா சப்ஜெக்ட்டும் நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு எப்படின்னா தெரியலன்னா கடவுள்ன்றது யாருன்னு தெரியவே இல்லை. கடவுள்ன்றது யாருன்னு தெரியல, எப்படி வந்து கரெக்டாக வாழணும்னு தெரியல. நான் என்ன செய்ய செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியவே இல்லை. நான் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதை மட்டும் சூப்பராக செஞ்சுட்டே இருந்தேன் வாழ்க்கையில். அதனால பெரிய ஒரு சக்ஸஸ் இல்லவே இல்லை வாழ்க்கையில். அதான் இன்னைக்கு எனக்கு மட்டும் கிடையாது, இங்கே எல்லாத்துக்குமே உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா கடவுள் யாருன்னு வந்து தெரியல. இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் அப்படிதான். மொபைல் நல்லா தெரியுது, யூடியூப் தெரியுது, ஃபேஸ்புக் தெரியுது, இன்ஸ்டாகிராம் தெரியுது, ரீல்ஸ் பாக்குறாங்க, எல்லாம் பாக்குறாங்க. சூப்பர். நடிகை பேரு, நடிகை பேரு, யார், எந்த நடிகை, யாரோட புருஷன், இந்த நடிகை யாரை வச்சிருக்கிறாங்க, அவரு யாரை வச்சிருந்தாரு முன்னாடி, சொப்பன சுந்தரி, எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாது ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, கடவுள் யாருன்னு மட்டும் யாருக்கும் தெரியல, நம்ம யாரும் தெரியல, கடவுள் யாருன்னு தெரியல. இந்த ரெண்டு விஷயம் தான். நீங்க உலகத்துல நீங்க எதை தெரிஞ்சாலும் பிரச்சனையே இல்லை, கடவுள் யாரு நீங்க யார் அப்படின்னு தெரியலன்னா உங்களால அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆக முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து கடவுள் கடவுள் யாருன்றது தவறுதான், தவறா சொல்லி கொடுக்கறதுக்கு பல பல பேர் இருக்காங்க. கடவுள் யாரு சொல்றாங்க, கடவுள்ன்றது வேற எங்கேயோ இருக்கிறாரு, கடவுள் வேறங்க வேற எங்கேயோ இருக்கிறாரு இல்லையா, அவரு இருக்கிறாரு. அவர் வந்து அந்த கடவுளுக்கு வேலையே என்ன, நம்ம தப்பு செஞ்சா தண்டனை கொடுக்கறது தான் கடவுளுக்கு வேலை. நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப நல்லது நடந்ததுன்னா எல்லாம் சொல்லுவோம், என் திறமையில நடந்ததுன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு தப்பு நடந்துச்சு வீட்டுல, ஒரு கெட்ட காரியமோ சின்ன சின்ன யாராவது மிஸ்டேக் நடந்து போச்சுன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, இந்த கடவுள் ஏன் தான் அப்படி பண்ணாருன்னு தெரியல, இந்த கடவுள் ஏன் தான் எனக்கு இந்த வியாதியை கொடுத்தாருன்னு தெரியல, இந்த கடவுள் ஏன் தான் என் பிள்ளைய எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல, இந்த கடவுள் ஏன் அப்படிதான் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா கடவுள் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து தண்டனை கொடுக்கிறவரு, சாவடிக்கிறவரு, அந்த மாதிரிதான். அப்படி இருந்தா என்ன கேட்டா இந்த கடவுள் தான் முதல்ல நம்ம ஜெயில வைக்கணும். முதல் குற்றவாளி யாரு? இந்த கடவுள் தான். ஏன்னா இப்ப சொல்லி அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. மத்த மத்த நல்லது நடந்தா சூப்பர், என் திறமை ஏன் பாத்தீங்களா, என்னோட திறமை, நான் அவ்வளவு பெரிய ஆளு சாதிச்சுட்டேன்னுவாங்க. கெட்ட நடந்தா எல்லாத்தையும் கடவுள் மேல போட்டுருவாங்க. சுனாமி வந்தா கடவுள் இல்லையா, பூகம்பம் வந்தா கடவுள், மழை நிறைய வந்தா கடவுள் தான் தண்டனை கொடுத்துட்டாரு. இவங்க எந்த ஸ்டெப் நம்ம எந்த தப்புமே செய்யலன்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனை. கடவுள் யாருன்னு நம்மளுக்கு யாருக்குமே தெரியல. உண்மையிலேயே கடவுள் யாருன்னா அதுக்குன்னு ஒரு புக் இருக்குது இல்லையா. நம்ம எல்லாம் இப்போ ஸ்கூல்ல எல்லாம் புக் வைக்கிறாங்க, சயின்ஸு சயின்ஸுக்கு மேக்ஸுக்கு புக் வைக்கிறாங்கல்ல, டென்த்துக்கு டுவெல்த்துக்கு அப்படி. அது மாதிரி கடவுள் யாருன்னு வச்சிருக்கிறது ஒரு புக் இருக்குது, அதுக்கு பார்த்தா வேதம். அந்த புக்கை நீங்க பிரிச்சு பார்த்தாதான் தெரியும் நீ கடவுள் யாரு, நம்ம யாருன்னு. கடவுள் யாரு இல்லையா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரே ஒரு கடவுள் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒரே ஒரு கடவுள் தான் இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்குமே. அவர் தான் இந்த வானம் பூமி இங்க இருக்கிற எல்லாத்தையுமே படைச்சது இந்த ஒரே ஒரு கடவுள் தான். அப்ப நம்ம யாருப்பா? நம்ம யாருன்னா கடவுளோட அடிமையா? இல்லவே கிடையாது. நம்ம யாருன்னா கடவுளுடைய பிள்ளைகள். நீங்க எந்த ஜாதியா இருங்க, எந்த மதமா இருங்க, எந்த கலரா இருங்க, நீங்க எப்படி வேணா இருங்க, நம்மளுக்கு எல்லாமே ஒரே ஒரு தகப்பன், ஒரே ஒரு கடவுள். அதாவது அப்பான்னு சொல்லுவாங்க, ஒரே ஒரு கடவுள் தகப்பன். அவருடைய ஒரிஜினல் குழந்தைகள் யாரு? நம்ம தான். அப்ப கடவுளுக்கு உருவம் இருக்கா அப்படின்னா உருவம் இருக்கு. யாரு? நம்ம தான் கடவுள் உருவம். கடவுள் வந்து அவரை மாதிரிதான் உருவ உருவாக்கி இருக்காரு. நம்மள வந்து ஆடு மாதிரியும் குரங்கு மாதிரியும் மாடு மாதிரி நம்ம உருவாக்கல. கடவுளுக்கு அப்புறம் யார் இந்த பூமியிலனா நீங்களும் நானும் தான். அவர் மாதிரி உருவாக்கியிருக்காரு. நம்ம கடவுள் மாதிரியே வாழும்படியாக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதை முதல்ல புரிஞ்சுங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கடவுள் நம்மளே ஒரு குட்டி கடவுள் மாதிரி இருக்கிறதுனால நம்ம கண்டதை கடவுள்னு வணங்க மாட்டோம். அதுதான் பெரிய பாவம்.
வேதத்துல என்ன போட்டிருக்குன்னா, பாவத்தினாலதான் இந்த உலகமே என்ன இது அழி- அழிவுல போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, கடவுள் சொல்ற பாவம் என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி சிகரெட் குடிக்கிறது, இல்ல ச- ச- சாராயம் குடிக்கிறது, சினிமா பாக்குறது, மத்த காரியங்கள் க- பாவம்னு சொன்னா இது பாவங்கள் தான். இது பாவத்தோட விளைவுகள். இப்ப வீட்டுல மாமரம் இருக்குங்க, மாமரம் மாங்காய் மாமரமா இருக்கிறதா தான் மாங்காய் காய்க்குது இல்லையா? அதான் மாங்காய் காய்க்குது. அது மாதிரி நீங்க பாவத்துல இருக்கு, நம்ம பாவத்துல இருக்கிறதுனால தான் இந்த பாவத்தை மாமரத்துல எப்படி மாங்காய் விளையுதோ அந்த அது மாதிரி பாவம்ன்றது ஒரு மரம், அதோட கனிகள் தான் வந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே சொல்றது. கொலை, கொள்ளை, விபச்சாரம், சரக்கு, அது எல்லாமே அதோட விளைவுகள் தான். முதல் பாவம் கடவுள் என்ன சொல்றாருன்னா, கடவுள் நீங்க உங்களை படைச்ச கடவுளை நீங்க எது அறியலையோ அதுதான் முதல் பாவம். அந்த கடவுளை நீங்க வணங்காம மத்தது எல்லாத்தையும் வணங்குறது தான் கடவுள் வந்து பாவம்னு சொல்றாரு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் பண்றோம் டோட்டலாவே தவறான வழியில போயிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க அந்த நீங்க உங்க படத்தோட நீங்க உருவாக்கலன்னா உங்களை கண்டிப்பா தவறான வழிக்கு வழி நடத்துவாங்க, எல்லாருமே நடத்துவாங்க. ஒண்ணுமே இல்லை. உங்க அப்பா இருக்கிறாரு, நல்லா தெரியும், அப்பா அம்மா இருக்கிறாங்க. அந்த அப்பா அம்மாவா இல்லையா, அந்த அப்பா அம்மாவை நீங்க அப்பான்னு கூப்பிடுறதே கிடையாது, ஒரு நாளுக்கு கூப்பிடுறதே இல்லை. ஆனா உங்க வீட்டுல பக்கத்துல உங்க அப்பான்னு கூப்பிடுறீங்க, ஏத்துல அப்பான்னு கூப்பிடுறீங்க. அந்த உங்க உங்களை உங்களை பெத்த உங்க உங்க தாய் தந்தைக்கு எப்படி வழியா இருக்கும் இல்லையா? அதே போலதான் கடவுளுக்கும் வழி. அவர் தான் உங்களை உருவாக்குனாரு, அவர் தான் உங்களுக்கு மூச்சை கொடுத்தாரு, அவர் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்காரு. நீங்க விடுற நீங்க விடுற சுவாசமே கடவுள் கொடுத்ததுதான். அந்த கடவுளை விட்டுட்டு நீங்க மத்தத கடவுள்னு இல்ல வணங்கும் போதுதான் அதுதான் கடவுள் பாவம். அதனாலதான் உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் உள்ள பெரிய பிரச்சனைக்கு காரணம் அதான் இல்லையா? அதான் பிரச்சனை. நான் நல்லா படிச்சேன், எல்லாம் பண்ணேன், ஆனா எனக்கு கடவுள் யாரும் தெரியல. அதனாலதான் நான் நல்லா படிச்சு எல்லாம் பண்ணும், அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியல. அதனாலதான் நானும் எங்க அப்பா எல்லாமே என்ன பண்ணோம், ஜோசியம், ஜாதகம், நேரம் பாக்குறது, நாடி ஜோசியம் பாக்குறது, இப்படி போய் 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 கடவுள் கடவுளுக்கு அப்புறம் என்ன என்ன உருவாக்குனாரு. நான் என் வாழ்க்கையை யார்கிட்ட கொடுத்துட்டேன், திரும்ப ஜோசியக்காரன் மனுஷனுக்கு கொடுத்துட்டேன்.
No, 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 அப்படின்னு
அவர் சொல்றதை நாங்க செய்வோம், அவர் சொல்றது எதுவும் செய்ய மாட்டோம்.
அப்படியே அப்படியே அப்படியே
சண்டேனா அந்த மாதிரி பண்ணணும் இல்லையா? கலர் சட்டை கூட கலர் அவர் போட்ட கலர் தான். திங்கக்கிழமை இந்த கலரை போடுங்க, செவ்வாய்க்கிழமை இந்த கலரை போடுங்க, புதன்கிழமை போடுங்க, இங்க போகாதீங்க, அங்க போகாதீங்க, வயசானவங்களை பார்த்தா பேசக்கூடாது, விதவையை பார்த்தா பேசக்கூடாது இல்லையா? கருப்பா இருக்கிறத பேசக்கூடாது. அந்த மாதிரி ஆளை பார்த்து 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 எப்படி எப்படிங்க உருவாக்க முடியும்? கடவுள் தான் எல்லாரும் உண்டாக்கி இருக்காரு, நீங்க எப்படி ஒரு ஆளை பிரிக்க முடியும் இல்லையா? இதே மாதிரிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கடவுளை நீங்க தயவு செய்து, நாங்க சொல்ல வந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடவுளை அறிஞ்சு கொள்ளுங்க. நாங்க வேற வந்து உங்களை வந்து மதம் மாறுங்க, அதுல வந்து சேருங்க, இதுல வந்து சேருங்க, தேவையே இல்லைங்க. மதம் ஏற்கனவே இந்த உலகத்துல நிறைய இருக்கு. கடவுள் மதத்தை உருவாக்க வரவே இல்லை. கடவுள் வந்து ஒரே வழி இல்லையா? கிறிஸ்துவம் என்பது ஒரு மார்க்கம். நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப வந்து திண்டிவனம் போறது, திண்டி பஸ்ல போட்டிருப்பாங்கல்ல உங்களுக்கு, திண்டிவனம் வழி மார்க்கம் வந்தவாசினா வந்தவாசி வழியா அந்த பஸ் வந்து திண்டிவனம் போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி கடவுளை அடையிறதுக்கு ஒரே வழி, ஒரே மார்க்கம் கிறிஸ்துவன் தான். அதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து. அவர் யாரு? கடவுளுடைய ஒரே பேர் குமாரன். நான் சொன்ன மாதிரி இந்த முழு உலகமும் பாவத்துல இருக்குது. இந்த பாவத்துல மீட்கிறதுக்கு இல்லையா, நம்மளும் இப்ப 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 ஆடி மாசம் ஆரம்பிச்சுட்டு ஒரு ஒரு ஊர்லயும் என்ன பண்றாங்க, விழா எடுக்கிறாங்க. எங்க ஊர்லயே நாங்கெல்லாம் எடுப்போம். கோயில கடா வெட்டி என்ன என்ன ஏன் கடா வெட்டுறாங்க? வருஷம் வருஷம் எங்க கோயிலுக்கு எங்க ஊருக்காக எந்த வியாதி வரக்கூடாது, எந்த தீங்கு வரக்கூடாது என்ன பண்றோம், கிடா வெட்டி அந்த ரத்தத்தை என்ன பண்றோம், அந்த கடவுளுக்கு நம்ம கடவுள் எது நினைக்கிறோம் அந்த கடவுளுக்கு படைச்சிட்டு அப்புறம் அந்த கிடா வெட்டி சாப்பிடுறோம்.
Bali. Ya. இப்படி.
கரெக்டா இல்லையா? அதான் பண்றோம். அதனால ஆண்டவர் என்ன சொல்றா, நீங்க எத்தனை கிடா வெட்டினாலும், எத்தனை மாடு வெட்டினாலும், எத்தனை கோழி வெட்டினாலும் உங்களுடைய பரிக உங்களுடைய பாவத்துக்கு உங்களுடைய சாபத்துக்கு பரிபூர்ண உங்களுக்கு பரிகாரமே கிடையாது. அதனாலதான் தெய்வமே அவரே இல்லையா, அவரே அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவ இந்த உலகத்தை அனுப்பிச்சு அவரே கல்வாரி சிலுவையில மரிக்க செஞ்சுட்டாரு. செஞ்சு அவருடைய ரத்தத்தை இயேசுடைய கல்வாரி சிலுவையில வந்து இயேசு மரிச்சு வந்து யாரோ வந்து இந்த ரோமர்கள் அவங்களாம் இது அடிக்கலீங்க, கடவுளே ஒப்பு கொடுத்தாரு. எதுக்காக? உங்களுக்காகவும் எங்களுக்காகவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. இன்றைக்கு நம்மள அவருடைய ரத்தம் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும், உங்கள் என்னுடைய பாவத்துக்கு ஒரே ஒரு பரிகாரம் அவருடைய ரத்தம் மட்டுமே. இதை நம்புங்க. நீங்க எத்தனை ஆடு எத்தனை கோழி எதை வெட்டினாலும் உங்களுக்கு பரிகாரம் கிடைக்க போறதே கிடையாது. ஒரே ஒரு பரிகாரம், ஒரே ஒரு இயேசு கிறிஸ்து ரத்தம் தான். அதை நான் நம்ப ஆரம்பிச்சேன். ரெண்டாயிரத்தி எட்டுல நம்ப ஆரம்பிச்சேங்க. நல்லா படிச்சேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஜீரோ கொண்டேன். நானும் எங்க குடும்பம் எங்க அப்பா அம்மா எல்லாமே நடுத்தரு கொண்டேன். சுனாமின்னு வந்துச்சு, ஒண்ணுமே இல்லை, பயங்கர குழப்பம் எங்களுக்கு. நாங்கள ஜோசியம் நாங்க நாங்க பார்க்காத ஜோசியமா எல்லா கடை வணங்க வணங்காத கடவுள்களா பண்ணோம். எங்களுக்கு ஒரே குழப்பம், ஏங்க அப்படி நடந்துச்சு எங்களுக்கு? நாங்க ஒன்றும் பெரிய தப்பு பண்ணி யாருக்கும் துரோகம் செய்யலையா. எங்க அப்பா ஊர்ல நல்லது செஞ்சு செஞ்சே ஒண்ணு இல்லாம போனார். நல்லது செஞ்சே ஒண்ணு ஒண்ணு இல்லாம போனாரு. அவர் யாருக்கெல்லாம் நன்மை செஞ்சே எல்லாம் எங்களுக்கு எதிரியா மாறினாங்க. உங்களுக்கு தெரியலையா? நல்லா இருந்தா வருவாங்க, நல்லா அங்க நீங்க இல்லைன்னா மட்டும் உங்களை சீண்டவே மாட்டாங்க. சோ அந்த மாதிரி தான் வாழ்க்கை ஆயிடுச்சு. அப்பதான் ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த சென்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தாங்க. நாங்க பிச்சைக்காரனால வந்து ஊருக்கு வந்தோம். அடையாள இருநூறு ரூபாய் காசு எடுத்துட்டு படிச்ச சர்டிஃபிகேட்ல கூட சுனாமியில படிச்சீங்க. அப்படிதான் வந்தோம். ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு பெரியவர் எந்த இயேசு, நான் நான் மூணாவது தேர்ட் இயர் படிக்கும் போது இயேசுன்னு ஒருத்தர் சொல்லும் போது அந்த சீனியர் எங்க ரூம்ல வச்சு அடிச்சு நான் நான் தெளிவா சொன்னேன், அப்ப நாங்களாம் தமிழ் ஆளுங்கப்பா, எங்க தமிழ் கடவுள் இருக்கு, நீ என்ன ஃபாரின் சாமியை கூட சொல்ற அப்படிலாம் நான் அடிச்சாள் நான். அதே இயேசு தான் எங்களுக்கு சொன்னாங்க. நான் நான் முடிவெடுத்தேன். நம்ம ஏற்கனவே உணலாம் ஆயிட்டோம், எல்லா கடவுளையும் வணங்கியாச்சு, ஒண்ணும் இல்ல, பெரிய சக்சஸ் இல்ல. கடைசியில தான் இயேசு சொல்றாங்க, ட்ரை பண்ணி தான் பாப்போமே. அப்படியே தான் நான் முடிவு பண்ணேன். ஒரு மாசம் எனக்கு ஜெபம் பண்ணலாம் தெரியாதுங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், இயேசு நீங்க தான் கடவுள் சொல்றாங்க, எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்ல. ஒரு மாசம் நான் உங்களுக்கு வந்து வணங்குறேன், எந்த நான் நான் கூடுற எல்லா எல்லா சாமியும் ஒதுக்கி வச்சிடுறேன். ஒரு மாசம் வணங்குறேன், இல்லைன்னா திரும்ப நான் என்ன பண்ணுவேன், கடைசி நான் நான் எங்க எந்த சாமி கும்பிட அங்கேயே போறோம். அப்படிதான் நான் நானும் என் குடும்பமும் என்ன பண்ணோம், இந்த இயேசுக்கு ஒப்பு கொடுத்தோங்க. ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லையா, எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க, பதினாலாறு வருஷம். இது நாள் வரைக்கும் நாங்க திரும்பவே இல்லை. ஒண்ணு இல்லாம இந்த சென்னைக்கு வந்தோம் இல்லையா. என்ன சொல்ல, அந்த கடவுளை அறிஞ்சுக்கிட்டோம். அவரு எங்களுக்கு கரெக்டா கைட் பண்ணாரு. நீங்க போறீங்களே அப்ப இந்த உங்க ஊர் வந்து எனக்கு தெரியவே தெரியாது. வீட்டுல மேப் போட்டேன், மேப் போட்டேன், உங்க ஊரை பேர் போட்டு மேப் போட்டு அழகா அந்த கூகுள் மேப் என்ன பண்ணுச்சு, உங்க இடத்து கூட உங்க சேர்த்துச்சு. இந்த கூகுள் மேப்பை காட்டுற பெரிய இல்ல, கூகுள் மேப்ல உருவாக்குறதே கடவுள் தான். அவர் பெரியவர். நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்குள்ள வந்தா நீங்க என்ன பண்ணணும், என்ன தொழில் செய்யணும், என்ன படிக்கணும், யாரை கல்யாணம் பண்ணணும், எப்படி வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா வரணும், அவர் அவர் கொண்டு போவாங்க. அவர் உங்களுக்கு கரெக்டா ஆளை கொண்டு வந்து சேர்ப்பார் இல்லையா? அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த கடவுள் உங்களை உருவாக்குன கடவுளை நான் மதம் மாறுன்னு சொல்லவே இல்லைங்க, தேவையே இல்லை. மதம் மதம் தேவையே கிடையாது. நீங்க பொட்டை எடுக்கணுமா, பூ எடுக்கணுமா? நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவோம் இல்லையா, ஐயோ அல்லேலியா குரூப்னு சொல்லுவோம். அல்லேலியான்ற பேரு எங்களுக்கு அதுக்கு அர்த்தமே தெரியாது. அல்லேலியான்றது ஒண்ணுமே கிடையாது. நம்ம எப்படி சொல்ல, எல்லா புகழும் இறைவனுக்கேன்றோம்ல, அதுதான் அதுதான் எபிரேய மொழியில அல்லேலியா. அதான் அல்லேலியா குரூப் தான் சொல்லுவோம். அல்லேலியானால பொட்டு வைக்க மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க, வெள்ளை புடவை கட்டிப்பாங்க. எங்க நீங்க எந்த புடவை வேணா கட்டுங்க, எல்லா கலரும் கடவுள் உண்டாக்குறது தான். பிளாக்கா இருக்கட்டும், ஒயிட்டா இருக்கட்டும், சிவப்பா இருக்கட்டும், அது முக்கியம் இல்லை. நாங்க சொல்ல வந்த காரியம், உங்களை உருவாக்கின இயேசு கிறிஸ்து கடவுள், அவரை நீங்க தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை ஏன் ஒண்ணுமே இல்லாத என் வாழ்க்கையை வந்து என் தேவன் மாற்றினார். கண்டிப்பா கண்டிப்பா உங்க வாழ்க்கையும் மாற்ற வல்லவர். அதெல்லாம் எங்க அதனால எங்களால இந்த சண்டே கூட எங்களால ரெஸ்ட் எடுக்க முடியலைங்க, வீட்டுல தூங்க முடியல. ஆண்டவர் சொல்லியிருக்காரு இல்லையா, நீ நாம் பெற்ற இன்பம் பெருக சொல்லுங்கன்றார் போய். அதனால எங்களால ரெஸ்ட் எடுக்க முடியல, சொல்ல வந்திருக்கிறோம். ஒண்ணு இல்லாத எங்க வாழ்க்கை மாறுச்சுங்க. அதை நாங்க வந்து சாட்சியா சொல்ல வந்திருக்கோம். யாரும் காசுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அனுப்பலைங்க. நாங்க நாங்க யாரும் ஒரு ஸ்தாபனத்துல வரல. நாங்க எல்லாம் சொல்ல சொந்த காசு போட்டு கலெக்ட் பண்ணி நீங்க வந்திருக்கோம். காரணம் என்னன்னா, எங்க முத ஏன் முதல் காரணம் எங்க ஆண்டவர் எங்களுக்கு கல- கட்டளையாக சொல்லியிருக்காரு, நீ நல்லா இருக்கியா, ஊரு ஃபுல்லா போய் சொல்லு. ஒண்ணு இல்லாதவங்க விளம்பரம் பண்றாங்க, ஒண்ணு இல்லாத புரோஜனம் இல்லாத சோப்பு சீப்புக்கு விளம்பரம் பண்றாங்க, ஒண்ணு இல்லாத எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்றாங்க இல்லையா? நீங்க விளம்பரம் பண்ணுங்க, என்ன போய் சொல்லுங்க, உன் வாழ்க்கை எப்படி மாறுச்சு. சுத்தமா பிச்சைக்காரனா இருந்தல்ல, நீ நல்லா இருக்கல்ல இல்லையா? எத்தனை வீடு, மூணு ரெண்டு ரெண்டு வீடு சொந்தக்காரனா இருக்குங்க அன்னைக்கு இல்லையா? அது பாருங்க, முந்தா நாள் தான் கார் வாங்கினேன், இருபத்தஞ்சு லட்ச ரூபா கார் கொடுத்துட்டு வாங்கியிருக்கிறேன். ஒண்ணுமில்லாத ஆளு. இன்னைக்கு பத்து நாள் ஃபுல்லா பிளைட்ல தான் போறேன். கடவுள் ஏன்னா இது எல்லாத்தையுமே காரணம் நான் படிச்ச படிப்பு என் திறமையே கிடையாதுங்க. எப்போ நான் இயேசுவையும் ஆண்டவர் ஏத்துக்கிட்டனோ அன்னைக்குதான் வாழ்க்கை மாறுச்சு. உங்களுக்கு இதே படி வாழ்க்கை வேணுமா? வாழ்க்கை வேண்டுமா? நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க இல்லையா? ஏற்று ஏற்று- ஏற்றுக்கொள்ளுங்க. நான் சொல்ல ஒரே ஒரு தயவு செய்து சத்தத்தை கேட்டிருக்க எல்லாரும் தயவு செய்து சொல்றேன், இது மதம் கிடையாது, இது ஒரு மார்க்கம். ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க உங்க வாழ்க்கையில அவர் அவர் அலோவ் பண்ணுங்க. நீங்க நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்ல. நீங்க சபைக்கு வான்னு சொல்லவே இல்ல, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நீங்க கூப்பிடுங்க. இயேசுவே இந்த மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்க, அவர் சொன்ன மாதிரி நானும் ஒரு பத்து நாள் உங்க ட்ரை பண்றேன், பண்ணி பாருங்க. அவரை கூப்பிடுற ஒருவரும் வெக்கப்பட்டு போனது வேதம் சொல்லுது பைபிள்ல. அவர் கூப்பிட்ட ஒருத்தன் கூட வீணானது இல்ல. அவர் நோக்கி பார்த்த ஒவ்வொருவரும் பிரகாசித்தாலும் எழுதிருக்குது வேதத்துல இல்லையா? எங்க குடும்பம் ஆயிடுச்சு, நான் அப்படிதான் ஆனேன், ஒண்ணுமே இல்லாதவன் இல்லையா? இப்ப நான் அப்படி நான் சொல்ல இருபத்தஞ்சு வருஷம் இங்க காலேஜ் ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம். எல்லாரும் கேக்குறாங்க, அப்பா நாற்பத்தி ஏழு வயசு, எனக்கு எனக்கு வயசு வயசு நாற்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு இன்னைக்கு, எப்படிப்பா நீங்க இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கேன்னு? எனக்கு ஆன்சர் இல்லை, ஒரே ஒரு ஆன்சர் தான், இயேசு கிறிஸ்து. அவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இயேசு கிறிஸ்து ஏத்துக்கலாம் அப்படிதான் இருக்காங்க. பணங்களும் எல்லாம் வச்சிருக்காங்க, எல்லாம் சொத்து நிறைய இருக்கு, ஆள் எல்லாம் டல்லா இருக்காங்க.
எனர்ஜியே இல்லை, அப்படியே இருக்கிறாங்க. நாற்பத்தேழு வயசு. நான் அப்படிதான் காரணம் கூட சொன்னேன். நான் படிக்கும்போது இயேசு அறிஞ்சிக்கலடா, போய் சுத்தமா பிச்சைக்காரனாக இருந்த இயேசு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அப்படிதான் இருக்கிறேன். அன்னைக்கு இருக்கிற ஒரே காரணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லையா? இந்த வெற்றி, இந்த சந்தோஷம் என் குடும்பம் படிப்பது சம்மதம் சம்பளம் ஒண்ணுமே இல்லாத நாங்க நாலு பேர் நாங்க இன்னைக்கு எல்லாம் நல்லா இருக்கும். அண்ணன் குவைத்துல இருக்காரு, தங்கச்சி பிரான்ஸ்ல இருக்க, நாளைக்கு வராங்க, எல்லா ஊர்ல சூப்பரா இருக்கும். காரணம் நாங்க கடவுளை அறிஞ்சுக்கிட்டோம், எங்களை உருவாக்குனாரு. நீங்களும் தேடி போங்க, அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பா கைவிட மாட்டார் இல்லையா? இந்த கிராமத்துல இருக்க உங்களை நாங்க நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம், அதுக்காக தான் வந்திருக்கிறோம். வேற எந்த எங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது. நாங்க மாறின மாதிரி நீங்க மாறணும், உங்க வாழ்க்கை மாறணும், உங்க பிள்ளைங்க வாழ்க்கை மாறணும் இல்லையா? கடவுள் என்ன உங்க திட்டம் வச்சிருக்காரோ அந்த திட்டம் நிறைவேறணும். அதுக்கு சொல்லதானே வந்திருக்கிறோம். இதை கொடுத்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ஆமென்.